Hello everyone, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. சரி, ஒரு பொதுவான ஒரு வீடியோ போட்டு ஆரம்பிப்போம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது இந்த வருஷம் அப்படின்றது கொஞ்சம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஜென்ரல் வீடியோ. சில பேர் கேட்டாங்க, இன்னும் எனக்கு வந்து நிறைய இமெயில் அனுப்புகிறீங்க, நிறைய கமெண்ட்ஸ் பார்க்குறேன் நான், ஏன் வீடியோ போடலன்னு. ஸோ உங்களுடைய அன்புக்கு நன்றி. கொஞ்சம் வேறு பாதையில் போனதுனால, பக்தி மார்க்கத்தில் போனதுனால இந்த ஜோதிடம் ரிலேட்டடாக வீடியோ போடுறதுக்கான இது இல்லை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, ஜோதிடம்ன்றது எனக்கு மெயின் ப்ரொஃபஷன் கிடையாது, அது என்னுடைய இன்ட்ரெஸ்ட்டு. அதே சமயத்தில் ஜோதிடமே இல்லாமலும் வாழலாம், அதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நிறைய தடவை. ஜோதிடம்ன்றது ஒரு சின்ன ஒரு டூல் தான். அதை வச்சு வந்து நம்மளால் முடிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுடைய கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணலாம், நம்மளுடைய நமக்கு வர கொஞ்சம் சந்தோஷங்களை நிலச்சிருக்க வைக்கலாம். ஒரு சின்ன ஒரு டூல், ஒரு கருவி, அவ்வளோதானே தவிர மற்றபடி ஜோதிடம் அப்படியே இவங்க இதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நிறைய ஜோதிடர்கள் நான் பார்க்குறேன், அப்படியே ஜோதிடம் இல்லாமல் ஒன்றும் கிடையாது வாழ்க்கையில், அது இதுன்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து உண்மைன்னு சொல்ல முடியாது, பொய்ன்னு சொல்ல முடியாது. அது எப்படின்னு நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. எப்படின்னா, இப்போது சில பேர் கேட்டாங்க, ஜோதிடத்தில் வந்து இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒருத்தர் பிறந்தா அந்த ஜாதகம் நன்னா இல்லைன்னா அவ்வளோதானா அவங்க வாழ்க்கை? எல்லா ஜோதிடரும் என்ன சொல்கிறாங்க முதன்மையாக, உங்கள் ஜாதகம் பேஸ் பண்ணி தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றாங்க இல்லையா? அப்போ அந்த ஜாதகம் நன்னா இல்லை, ஒருத்தருடைய ஜாதகம் ரொம்ப சுமாராக பிறந்ததுலேருந்து ஒரு அந்த ஜாதக கட்டத்தில் பல விஷயங்கள் நெகட்டிவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்க வாழ்க்கையே முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டால் அதற்கான பதில் வந்து இல்லை, அப்படிலாம் கிடையாது. ஓகேவா? அது எப்படின்னு சொல்கிறேன் நான். ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருக்கும் உங்களுடைய ஒரு ஃப்ரீ will அப்படின்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய சுதந்திரம். ஓகேவா? நம்மளுடைய நமக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்குது, விதி தான் விட்டதுன்னு கிடையாது, நமக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்குது. அந்த சுதந்திரத்தை நன்றாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் எவ்வளவு மோசமான ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அதை உணர்ந்து, நமக்கு இப்படி ஒரு டைம் வருதுப்பா, சுமாராக தான் இருக்குது, அதை நான் உணர்ந்து சில விஷயங்கள்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சி பண்ணிங்கன்னா அதிலிருந்து வெளியில் வரலாம். ஓகேவா? ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து ஒருத்தர் ஜாதக கட்டம் பார்த்திங்கன்னா ஒரு நிறைய எல்லாம் ஒரு நெகட்டிவாகவே இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒருத்தர் ஜாதகத்துக்கு, அவர் என்ன ராசியில் பிறந்திருக்காரோ அந்த ராசிக்கான கோச்சார பலன் வருது பார்த்தீங்களா? கோச்சாரம் அந்த டைம் நன்னா இருக்கும்போது ஜாதகம் எவ்வளவு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஜாதகம்ன்றது ஒரு 75%, 70 to 75% உங்களுடைய பிறந்த ஜாதகம் தான். ஒரு 25%, 25 to 30% தான் வந்து ஒரு உங்களுடைய கோச்சார பலன். கோச்சார பலன்னா இப்போ சனி பெயர்ச்சி வருது, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்புறம் மற்ற கிரக நிலைகள் இப்போ எப்படி இருக்குது, அதெல்லாம் உங்களுடைய நட்சத்திரம் ராசிக்கு ஏற்ற மாதிரி வர்றது தான் கோச்சார பலன். இந்த கோச்சார பலனும் ஜாதக பலனும் சேர்ந்தது தான் உங்களுக்கு நடக்கிறது அப்படின்றது அஸ்ட்ராலஜியில் இருக்குது. சரியா? இந்த கோச்சார பலன் நன்னா வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டைமை யூஸ் பண்ணிக்கணும். அதுதான் வந்து கீ. நம்ம அந்த டைமை விட்டுட்டோம் என்றால் திருப்பி நம்மளுடைய ஜாதகம் ஒரு மாதிரி சுமாரான டைமோ ஒரு ஆவரேஜான டைம் வரும்போது நம்ம ஜாதகம் வேலை செய்யும் இல்லையா? அந்த ஜாதகம் நல்லா இல்லாதவங்களுக்கு கஷ்டப்படுவாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கணுன்னா, இப்போது ஒரு ஜாதகக்காரர் வந்து கன்னி ராசியோ இல்லைன்னா மகர ராசியோ அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ ரெண்டு பேருக்கும் வந்து நல்ல டைம் இருக்கிறதுனால சொல்கிறேன். இப்போ கன்னி ராசியாக இருக்கிறவங்களுக்கு ரிஷபத்தில் குரு வந்து இருக்கிறார் இல்லையா? இப்போ ரீசண்டாக ஏப்ரல் மே மாதம் வந்து ஏப்ரல் மாதம் மே மாதத்தில் குரு பெயர்ச்சியில் வந்து ரிஷபத்துக்கு குரு வர்றதுனால கன்னி ராசிக்காரர்களுக்கு 9ல் குரு. யோசிச்சு பாருங்கள், 9ல் குரு is always நமக்கு வந்து ஜோதிடத்தில் ஒரு பாசிட்டிவ் சைன். ஏன்னா 9லேருந்து 5 பார்ப்பார், ராசியை பார்ப்பார், கன்னி ராசியை பார்ப்பார் 5ஆம் பார்வையாக, 3ஆம் பார்வை 7ஆம் பார்வையாக 3வது வீடான விருச்சிகத்தை பார்ப்பார், அப்புறம் 5ஆம் வீட்டை பார்ப்பார். ஸோ இந்த 3 வீடும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, ராசியை பார்க்கறது உங்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கும், 3ஆம் இடத்தை பார்க்கறது ஒரு வீரியத்தை கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும், ஒரு முயற்சியில் வெற்றியை கொடுக்கும். 5ஆம் பார்வை மனசு, லக்கு, நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்தை பார்க்கறது சேர்ந்து அதற்கெல்லாம் சேர்ந்து ஒரு பலன். இப்போ கன்னி ராசிக்காரங்களை இருக்கிறவங்களுக்கு அவங்க ஜாதக கட்டம் லக்ன பேஸ் பண்ணி ஜாதகத்தில் ஒரு நல்ல ஜாதகம் இல்லாதவங்களுக்கு கூட இப்போ நல்ல டைம் வருது இல்லையா? ஸோ 9ஆம் இடத்துல குரு இருக்கும்போது அவங்க அந்த டைமை யூஸ் பண்ணிட்டு அவங்களுக்கான தேவையான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கு ஏற்கனவே ஜோதிடத்துலேயும் சரி. அவங்களுடைய டைம், அவங்க இப்போ ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அதற்கான முழு முயற்சியை இந்த டைமில் எடுத்து நல்லா சக்ஸஸ் பண்ணுறதோ, இல்லை அவங்க படிக்கிறவங்களாக இருந்தால் நன்னா இப்போ டைமை யூஸ் பண்ணி இந்த நேரத்தில் நம்ம மூவி பார்க்குறது, ஐபிஎல் பார்க்குறது, மேட்ச் பார்க்குறது, இதெல்லாம் விட்டுட்டு நம்ம ஃபோக்கஸ் டுவர்ட்ஸ் நம்மளுடைய கோல், நம்மளுடைய இலக்கை நோக்கி நம்ம சென்றோம் என்றால், அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு எவ்வளவு மோசமான ஜாதகமாக இருந்தாலும் இந்த 1 இயரை நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஒரு ஒரு 2-3 வருஷத்துக்கான ஒரு வித்தை போடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல டைம் வரும் கோட்சாரத்தில். திருப்பி திருப்பி நல்ல டைம் வரும்போது அந்த டைமுக்கு யூஸ் பண்ணிக்க. இப்படி யூஸ் பண்ணிகிட்டே காலம் பூராக செல்லலாமா என்று கேட்டால் எஸ், கண்டிப்பாக போகலாம். சரியா? அது வந்து நிச்சயமாக பண்ண முடியும். அதே மாதிரி மகர ராசிக்காரன் எதுக்கு சொன்னான்னா, ரிஷபத்துக்குள்ள குரு போகிறது வந்து 5ஆம் இடத்துல குரு போகிறது இல்லையா? அந்த 5ஆம் இடத்துல போகும்போது பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. 5 பார்த்தீங்கன்னா அதே தான் 9ஆம் இடத்தை பார்ப்பார். 9 வந்து ஒரு ஒரு நல்ல வீடு, 9 ஒரு திரிகோண வீடு. அந்த 9ஆம் வீட்டை பார்க்கறது, 5ஆம் ராசியை பார்க்கறது 5ஆம் வீட்டில் இருக்குது. இது 3 வீடும். இந்த திரிகோண வீடுகளில் குரு இருக்கும்போது ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு சைன். ஸோ அவங்க என்ன பண்ணலாம், இப்போ மகர ராசிக்காரர்கள் வந்து அவங்களுடைய டைம் சுமாராக ஜாதகப்படி இதுவாக இருந்ததுன்னா, இப்போ சனி பகவான் விலகிற நேரமும் சேர்ந்து இந்த குரு பெயர்ச்சியும் சேர்ந்து நன்றாக இருக்கிறதுனால அவங்களில் இப்போ யாராவது ஜாதகம் சுமாராக இருக்கிறவங்களுக்கு இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணிட்டு அவங்களுடைய இலக்கு எது அதை முதல்ல நீங்கள் நிர்ணயிச்சு, உங்கள் வாழ்க்கையில் இலக்கு என்ன, இப்போ நல்ல விதமான இலக்குகள் என்ன, நம்மளுடைய ஃபேமிலி நல்லா இருக்கணும், நம்மளுடைய பணம் வரவு நல்லா இருக்கணும், படிக்கிறவங்களுக்கு நல்லா படித்து பாஸ் பண்ணணும், இல்லை அவங்களுடைய ரேங்கை வாங்கணும், என்னென்ன படிக்கணும் படிக்கணும். அதுக்கப்புறம் சில பேருக்கு இலக்கு வந்து ஆன்மீகமாக இருக்கும். எனக்கு இதெல்லாம் வேண்டாம்ப்பா, எனக்கு புரிஞ்சு போச்சு, இந்த வாழ்க்கைன்றது வந்து ஒரு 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 மாயை மாதிரி. ஸோ என்னுடைய இலக்கு வந்து பகவானை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் ஜாதகப்படி இருந்தால் தான் போக முடியும். இல்லைன்னா ஜாதகம் மோசமாக இருந்ததுன்னா அதை பக்கம் போக விடாது, மற்றது பிடிச்சி இழுக்கும் இல்லையா? ஆனால் இந்த டைம் நல்லா இருக்கும்போது அந்த மோசமான ஜாதகர் கூட பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் முன்னாடி போகிறதுக்கான ஒரு வழி கிடைக்கும். அதை பிடிச்சின்னு போனேன்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு, இன்னும் ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு அது அதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்படின்னு திருப்பி நல்ல டைம் வரும்போது அதை பிடிச்சின்னு அப்படியே போகணும். ஸோ அதுதான் அதனுடைய விடை வந்து ஜோதிட ரீதியாக அதுதான் விடை. ஒருத்தர் ஜாதகம் மோசமாக இருந்தாலும் வாழ்க்கையில் நல்ல டைம் இந்த மாதிரி கோச்சார டைம் வரும்போது அதை பிடிச்சின்னு மேலே வர்றது. ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். இப்போ நான் வந்து கன்னி ராசி வந்து கன்னியும் மகரமும், மகரம் வந்து ஏழரை சனி விடுற டைம் என்றைக்குமே ஞாபகம் வச்சுக்கோங்க. சனி பகவான் எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் விடும் பொழுது ஒரு ஒரு படிப்பினையை கொடுத்துட்டு தான் விடுவார்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ஒரு படிப்பினை அதை பிடிச்சி நல்லா மேலே வரலாம். எதையாவது ஒரு நல்ல விஷயங்களை கொடுத்துட்டு தான் விடுவார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், எனக்கு சனி பகவான் விடும்போது நான் ப்ரமோஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணல, ப்ரமோஷன் கொடுத்தாரு எனக்கு ஆஃபீஸில்.
ஸோ அது ஒரு நல்ல அந்த மாதிரி ஏதாவது ஒரு உங்களோட இலக்கில் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விடுவார். அதனால் மகர ராசிக்காரங்களுக்கு இன்னும் ஒரு நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே ஒரு நல்ல இதுவும் இருக்கும். இந்த டைமும் நல்லா இருக்குது. அப்படியே 5ல் குரு வந்திருக்கிறது ஒரு ப்ளஸ் சைன். ஸோ அதை நோக்கி நல்லா அப்படியே மேலே மேலே வர்றது ஒரு இது. அப்புறம் இன்னும் சில பேர் ஒரு கேள்வி கேட்டாங்க, அதற்கும் சேர்த்து இப்போ வந்து ஒரு பதில் சொல்லிடுறேன். இது பொது கேள்வி, அதனால் எனக்கு பொது கேள்வி ரொம்ப பிடிக்கும். பர்டிகுலர் ஜாதகத்தில் எனக்கு இது அதுன்னு கேட்குறத விட இது ஒரு பொது கேள்வி. இந்த மாதிரி ஒரு ஒரு பரிகாரங்கள் அது இதுன்னு சொல்கிறீங்களே, அதெல்லாம் வந்து இப்படி பொது ஒரு ஸ்பெசிஃபிக்காக இருக்குது. ஓகேவா? இந்த டைம் மாறும்போது அது மாறும் எல்லாத்துக்கும். இப்போ நான் வீடியோவே போடல, நாம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அந்த மாதிரி இருக்குமே. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பரிகாரம். இப்போ ஒரு படத்தில் விவேக் காமெடி ஒன்று வரும், எல்லா வியாதிக்கும் சேர்த்து ஒரு மருந்து இருக்கான்னு. கண்டிப்பாக இருக்குது ஒரு மருந்து, ஒரே ஒரு பரிகாரம், இந்த கலியுக தர்மம். ஓகேவா? கலி ஆரம்பித்து 5000 வருடங்களாக ஆனது சொல்லுவாங்க இல்லையா? இந்த கலியுக தர்மம்னு ஒன்று இருக்குது. ஓகேவா? அதை தெரிஞ்சுட்டீங்கன்னா இந்த கலியில் நடக்கிற பிரச்சனைகள்னால அதுக்கான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கலி புருஷன், கலி புருஷன் சொல்லுவோம் நாங்கள், நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது வந்து எல்லா இந்த நான் இப்போ சொல்கிறது வந்து கொஞ்சம் ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் அஸ்ட்ராலஜிக்கலாகவும் இதெல்லாம் ஒன்று தான். ஆன்மீகமும் அஸ்ட்ராலஜியும் பெருசாக பிரித்து பார்க்க எனக்கு தெரியாது. சில பேர் பிரித்து பார்ப்பாங்க, ஆனால் எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து எல்லாத்தையும் ஒரே இதுக்கும் அதுக்கும் இன்டர்மிங்கிள் லிங்கல் தான் நான் பார்ப்பேன். அது உண்மையும் நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். ஸோ இது என்ன சொல்ல வர்றேன்னா, எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த கலிபுருஷன் வந்து கலி பிறக்கும் பொழுதே ஒரு விஷயத்தை நிர்ணயம் பண்ணிட்டான். என்னென்னா, இந்த கலியில் வந்து நிறைய பிரச்சனைகளும் நிறைய மாயை. இப்போ வெளியில் எடுத்து கால் எடுத்து வச்சிங்கன்னா, நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஃபுட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் எடுத்து கால் வச்சு சிகப்பு சிகப்பாக அப்படியே கண்ணுக்கு ஜொலிக்கிற மாதிரி ஃபுட்டு போனால் நம்ம அதை சாப்பிட்லாமா? இது நமக்கு சாய்ஸ் வேறு நிறைய இருக்குது. எது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி வெளியில் வந்தீங்கன்னா தப்பான விஷயங்கள் கண்ணில் நிறைய படும். டிவியை ஆன் பண்ணிங்கன்னா நிறைய கெட்ட விஷயங்கள் தான். எங்கேயாவது தான் ஒரு நல்ல விஷயம் அதில் ஒளிஞ்சுன்னு இருக்குமே தவிர, இந்த கண்டுபிடிப்புகளும் இந்த அறிவியலும் எல்லாமே வந்து 80 to 90% நமக்கு நெகட்டிவாக தான் கொடுக்குது. எத்தனை பேர் ஃபோனை கையில் வச்சுன்னு இந்த இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கும் எடுத்துன்னு பார்த்தீங்க, இதெல்லாம் கலியோட லீலை. ஓகேவா? இந்த கலியோட லீலை பார்த்தீங்கன்னா புடுங்கி எடுக்கும். அது வந்து இன்னும் ஜாஸ்தி தான் பண்ணும். இந்த கலி வந்து கலியோடைய விளையாட்டு ப்ளஸ் உங்களுடைய ஜாதகம் சேர்ந்து அது இன்னும் விளையாடுமே தவிர நமக்கு வந்து அது பெருசாக ப்ளஸ் பண்ணிடாது. அன்லஸ் அதை உணர்ந்தால் ஒழிய. அதை எப்படி உணர்றது? கலி வந்து பார்த்திங்கன்னா கெட்ட விஷயங்களை காட்டும். ஆனால் அதை பார்த்தும் நம்ம அதை பெருசாக அதற்கான உணர்ச்சியை நம்ம கொடுக்காம நம்ம அதை அப்படியே தவிர்த்துட்டு அதில் இருக்கிற இப்போ ஒரு டெக்னாலஜி நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அதனுடைய நல்லது என்ன அதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே நம்ம இருக்கிறது தான் நம்ம ஒரு முதல் வழி. இன்னொன்று யுக தர்மம். இந்த யுகம் ஆரம்பித்த உடனே இதுக்கான பரிகாரமும் சொல்லியாச்சு. ஒன்று தான், சதா ரிப்பீட்டடாக திரும்ப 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 பகவன் நாம, பகவன் என்ன நாமாவாக இருந்தாலும் சரி, இது மதத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. எல்லா மதத்துலேயும் இது இருக்குது. நான் எல்லாத்துலேயும் இன்க்ளூட் பண்ணிடுறேன். ஏன்னா நான் வந்து இப்போ இந்துயிசத்தை ஸ்ப்ரெட் பண்ணுறது இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. எல்லா மதத்திற்கும் இது ஒன்று தான். கலி எல்லா மதத்துக்கும். இப்போ ஒருத்தர் கிறிஸ்தவர் இருக்கார், இஸ்லாமியர் இருக்கார், ஹிந்து இருக்கார், ஓ இவன் கிறிஸ்டியனா இவரை பிடிக்க வேணாம், இதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே தர்மம் தான். என்னன்னா நாமா. நீங்கள் கிறிஸ்தவராக இருந்தால் கிறிஸ்தவ, உங்களுடைய என்ன ட்ரெடிஷனோ அதுக்கான இதெல்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. நம்ம புதுசாக எதுவுமே பண்ண வேணாம். ஹிந்துவாக இருந்தால் ஆல்ரெடி சனாதன தர்மத்தில் என்ன சொல்லி வச்சுருக்கோ அதெல்லாம் சொல்லியாச்சு. நம்ம புதுசாக நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். இந்த கலி தர்மத்துக்கான பகவன் நாமா, நீங்கள் ராமரை வழிபடுறனா ராமநாமா, இயேசு வழிபடுறனா நான் வந்து படித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக்சட் ஸ்கூல், காலேஜ் எல்லாமே மிக்சட், ஓகேவா? வேற்று மதத்தவர்களுடைய காலேஜ் ஸ்கூல் எல்லாத்துலேயும் படிச்சிருக்கேன். அவங்களும் அந்த டீச்சர்லாம் பார்த்தீங்கன்னா சில சமயம் சொல்லுவாங்க எப்படி அவங்களுடைய வழிபாட்டு முறைகள், அதுலேயும் இதெல்லாம் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். நீங்கள் சக்தி உபாசகாவாக இருந்தால் அம்பாள் நாமத்தை சொல்லுவாங்க, சிவா உபாசகா இருந்தால் அந்த நாம ருத்ர நாம சொல்லுவாங்க, மகாமந்திரா சொல்கிறவங்களா இருந்தால் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே, அந்த பக்தி மார்க்கத்தில் போய். ஆனால் ரிப்பீட்டடாக ஒரு சொல் ஒரு நாமாவை பிடிச்சிருந்து அப்படியே மேலே வந்துட்டே இருந்தீங்கன்னா எந்த கஷ்டம் வருமான்னு கேட்டால் கஷ்டம்னு அது வராது. வர்றது பூராவுமே பகவானுடைய அனுகிரகம். ஒரு கஷ்டம் வர்றதா கரெக்ட், அதை நீங்கள் ரியலைஸ் பண்ணி திருப்பி அதை கைவிடாமல் அந்த நாமாவை பிடிச்சுட்டே இருந்தீங்கன்னா எந்த கஷ்டமும் முதல்ல வந்து கஷ்டங்கள் பனி போல விலகும். அது நான் கண்ணுக்கு எதிராக நான் பார்த்துருக்கேன், சரியா? அதில் வந்து நம்பிக்கை வச்சுன்னு நீங்கள் மாட்டுக்கு போயிட்டே இருந்தீங்கன்னா பதறக்கூடாது. இந்த சுச்சுவேஷன் இப்படி ஆயிடுத்துன்னு பதறவே கூடாது. காமாக இருந்து விஷயத்தை இது பண்ணிங்கன்னா அது தானாக விலகிடும். ஸோ அதுதான், இதுதான் ஆன்சர். எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பரிகாரம் என்றால் ரிப்பீட்டட், திரும்ப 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 ஒரு விஷயங்கள். இப்போ எப்படி சனி பகவான், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சனி பகவான் வந்து ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ண வைப்பார். உங்களுக்கு வந்து ஜென்மத்தில் சனி பகவான் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ராசியில் சனி பகவான் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணுவீங்க. ஒரு விஷயத்தை எடுத்துன்னு வருவீங்க, திருப்பி போய் எடுத்துன்னு வருவீங்க, திருப்பி அங்கே வைப்பீங்க, திருப்பி போய் எடுத்துன்னு வருவீங்க. என்ன பண்ணுறீங்கன்னு தெரியாது, ஒரே கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருப்பீங்க. அதே மாதிரி அஷ்டம சனி இருக்கிறவங்க திரும்ப திரும்ப பண்ணுவீங்க. அந்த திரும்ப திரும்ப அந்த சனி பகவான் உங்களை பண்ண வைக்கிறதுக்கு பதிலாக நீங்களே திரும்ப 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 நாமா பகவான் நாமாவை சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா, எந்த மதம், நான் திருப்பியும் சொல்கிறது, எல்லா மதத்திற்கும் ஒன்று தான். குரான் சேன் பண்ணுறவங்க குரான் திரும்ப திரும்ப சேன் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கான முறைகளும் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி பகவான் நாமத்தை திரும்ப திரும்ப சேன் பண்ணிங்கன்னா இந்த எந்த வித, நான் எங்கே வேணால் சத்தியம் பண்ணி சொல்லுவேன், இந்த நாம சொல்கிறவர் யார் எதுவும் பிடிக்காது, எந்த ஒரு கஷ்டமும் உழுக்கவே முடியாது. ஓகேவா? அதனால் அது ஒன்று தான் வந்து எல்லாவற்றிற்கும் சேர்ந்த ஒரு பரிகாரம். சரியா? இதோட இந்த வீடியோ லாங்காக போயிட்டு முடிச்சுக்கலாம். முடிச்சுட்டு அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு ராசிக்கும் என்னென்ன கஷ்டங்கள் எனக்கு புரியுது. சில ராசிக்காரங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறேன். துலா ராசி கொஞ்சம் கஷ்டப்படுறீங்க, துலா ராசி கொஞ்சம் இப்போ விடுபட்டு கொஞ்சம் பெட்டர் சுச்சுவேஷனில் இருக்கீங்க. விருச்சிக ராசி, நானே விருச்சிக ராசி தான், எப்படி இருந்திருப்பேன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா ராசிக்காரர்களுக்கும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இதுவாக தான் இருக்கும். கும்பராசியும் கடகராசியும் எனக்கு அது புரியுது, கஷ்டங்கள் வந்துன்னு இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டுன்னு இருக்கீங்க. கும்பராசியும் கடகராசியும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுக்கான அந்த டைம் பீரியட்லாம் நான் வந்து தனியாக வீடியோ போடும்போது போடுறேன். ஆனால் விடாமல் பிடிச்சிக்கோங்க, ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கோங்க, அதை ரிப்பீட்டடாக நல்ல விஷயத்தை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். Thank you so much.